பரவலாக எல்லா கட்சியும் கூட்டங்களை பார்க்கும்போது அவங்க கட்சியில் யார் நெடுங்காலமாக இருக்காங்க அப்படிங்கலாம் பார்த்து எடுத்து எல்லாம் அந்த ஒரு குறிப்பிட்ட அடையாளங்கள் பண்ணப்படும். இங்க வந்து இந்த நம்ம தமிழக வெற்றி கழகத்துல நீங்க ஜாயின் பண்ணிட்டாலே அனைவருக்குமே அங்க மரியாதை எப்படி இருக்கிறதோ அதுபோல வெளியிருந்து வரவங்களுக்கும் அவங்களுக்கும் அந்த மரியாதை அங்க கொடுக்கப்படுது. இல்லை மாற்று கருத்துல அதை மேடையிலே அதை நீங்க பார்த்திருப்பீங்க. முன்னாலே எக்ஸ்எம்எல்ஏ இருந்தவங்களுக்கும் மேடையில இடம் கொடுக்கப்பட்டிருந்து
எல்லாரும் ஒற்றுமையா இருந்து செயல்படணும்னு கை கூப்பி வந்து சொன்னார். உள்ள அந்த ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறதுனால தான் தலைவரே மேடையில ஓப்பனா அதை பேசுறாரா?
ஒரு முகச்சுழிவுகள் இருக்கும். என்னடா இவன் நமக்கு தம்பியா இருந்து நமக்கு ஒரு மரியாதை செய்யாம போறானேன்னு ஒரு எண்ணம் இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு மன வருத்தங்கள் இருக்கும். இந்த தேர்தல் நேரத்துல அந்த மன வருத்தங்கள் வேண்டாம், எல்லாருமே நம்ம ஒற்றுமையா செயல்படுவோம் அப்படிங்கிற அந்த கருத்தை தான் தலைவர் எடுத்து வச்சிருக்கிறார்.
அப்ப சண்டை இருக்கு,
இப்படி ஓரமா இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுல படித்தவர்களும் பேசினாங்க, படிக்காதவங்களும் பேசினாங்க. யாருக்குமே அங்க பாகுபாடெல்லாம் பார்க்கல. அப்படி பார்க்கும் பொழுது அந்த அத்தனை பேருமே ஒரு தெளிவான ஒரு அரசியல் களத்தை தான் எடுத்து வச்சு பேசினதா நான் உணர்றேன். அந்த ஒரு அந்த கட்சியை சார்ந்தவங்கிற களத்துல நான் அந்த கருத்தை சொல்ல, ஒரு சராசரி பார்வையாளனா நான் அதை பார்த்து நான் சொல்றேன். எல்லாருமே ஒரு தேர்ந்தெடுத்த கருத்துக்கள் தான் படை பண்ணாங்க. எல்லாருடைய நெஞ்சிலையும் விஜய் அவங்களுடைய அந்த தலைவருடைய அந்த ஒரு பேர் அந்த பச்சை குத்தப்பட்டிருக்கு, டேட்டோ மாதிரி எல்லாருடைய அந்த எல்லாருடைய அந்த இதுவும் பார்க்கும் பொழுது இப்படி ஒரு தலைவருக்கு இவ்வளவு ஒரு தேடலோட அந்த தொண்டர்கள் இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது.
டாட்டோ மாதிரி.
அவ்வளவு ஒரு ஈடுபாடோட அந்த தொண்டர்களை பார்க்க முடிஞ்சது. யாருமே மழை பெய்தேன்னுட்டு அந்த இடத்த விட்டு நகலங்க. ஒரு முப்பது நிமிஷத்துக்கிட்ட பேசியிருப்பாங்க. அப்படி அந்த பேசுகின்ற அந்த அவ்வளவு நேரமே மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. ஆனா ஒரு நபர் அசையல. அப்படின்னா அங்க இருந்தவங்க வந்து கட்சியை சார்ந்தவங்க மட்டும் நான் சொல்ல மாட்டேன், பொதுமக்களும் இருந்தாங்க. அதனால தான் இந்த அழுத்தமா பயணம். தமிழக அரசியல் களத்துல வந்து ஒரு மாற்றம் தேவை அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. இது ஏன் தேவைன்னு பாத்தீங்கன்னா, விடியலாட்சி விடியலாட்சின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது விடியல் தந்த ஆட்சியில் ஒண்ணும் இல்லை, எங்களுடைய விசில் சத்தத்தில் விரட்ட போகிற ஆட்சி. இன்னொரு பத்து நாள் பதினஞ்சு நாள்ல தேர்தல் தேதி அறிவிக்க போகுது. அதுக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் நடைபெறுது, தலைவர் என்னென்ன பூகம்பங்களை வீச இருக்கிறார், இந்த திராவிட கட்சிகள்லாம் எப்படி அலறி ஓட போகுதுங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்து பாருங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தவெகவின் மாநில செய்தி தொடர்பாளரான திரு Inba அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நேற்று மகாபலிபுரம் ஓகே ஓகே நிகழ்ச்சிக்கு வந்து போயிருக்கீங்க.
மாவட்ட மாநில செயல் வீரர்கள் கலந்தாய்வு கூட்டம்.
கிட்டத்தட்ட உங்களுக்கும் மேடைக்கும் ஒரு பத்து அடி தூரம் தான்.
ஆமாம்,
மேலே எல்லாருடைய த தலைவர், பொதுச் செயலாளர், மற்ற நிர்வாகிகள் எல்லாருமே இருந்திருக்காங்க. நீங்களும் அந்த இடத்துல இருந்திருக்கீங்க. பேசின விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வந்து பார்த்தோம்.
தொலைக்காட்சியில். இதெல்லாம் தாண்டி நீங்கள் அங்கே என்ன பார்த்தீங்க? உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து தோணுச்சு? சில விஷயங்கள் கொஞ்சம் பிரமிப்பாகவும் இருந்தது அப்படிங்கிற மாதிரி ஆஃப் the record பகிர்ந்திருந்தீங்க.
ஆமாம்.
ஆன் the record என்ன விஷயங்கள் உங்களுக்கு அதெல்லாம் பார்த்த விஷயங்களை பகிர்ந்துக்கங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா காலையிலேயே அங்கே வந்து எல்லாமே தொண்டர்கள் வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க.
எத்தனை மணி இருக்கும் சார்?
ஆறு மணிலேருந்தே அவங்க வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் போச்சுமே ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் அங்கே பண்ணேன்.
ஓ, அதிகாலையிலேருந்து.
ஆமாம், அங்கே வந்துட்டாங்க. எல்லா தொண்டர்களுமே அதாவது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய கட்டுக்கோப்போட அவங்களுடைய அந்த செயல்பாடுகள் இருந்தது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு தான் அந்த அரங்கத்திற்குள்ள அனுமதிப்பதற்கான களங்கள் இருந்தது. அந்த கரெக்டான அந்த டைமுக்கு அரங்கம் திறக்கப்பட்டது, எல்லாருமே அனுமதிக்கப்பட்டாங்க. அனுமதிக்கப்பட்டவங்க அந்தந்த இருக்கையில் போய் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இருக்கையில் அமர்ந்திருந்தாங்க. அங்கே வந்திருந்த பெரும்பாலான அவங்க வந்து பார்க்கும் பொழுது ஒரு நேர்த்தியான அரசியல் கட்டமைப்போடு இருக்கக்கூடிய ஒரு அந்த இது நமக்கு தெரிஞ்சிச்சு. எல்லாரும் சொல்லுவாங்க, இப்போ அந்த கட்சிகளில் சொல்லுவாங்க, இந்த கட்சியில் சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. இல்லை இல்லை அப்படி இப்படி இல்லை, ஒரு நேர்த்தியான கட்டமைப்பு அங்கே இருந்ததா அதை கண்கூடாக பார்த்தவங்கனால நான் சொல்கிறேன். அது நேர்த்தியான ஒரு கட்டமைப்பு இருந்தது. அதுபோல் பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு இவர்கள் எப்படி வேட்பாளர்களை சூஸ் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்த நிறைய பேர் மிக தெளிவாக அந்த நம்ம பார்த்தீங்கன்னா இப்போது எப்படி தலைவர் மேலே ஒரு பாசத்தை காட்டுகிறாங்க அப்படிங்கிற பார்க்கும்பொழுது இந்த நம்ம பல கட்சிகளில் பார்க்கும் பொழுது அந்த ஒவ்வொரு இடங்களில் ஒரு தலைவருடைய படங்களை பொறிச்சிருக்கக்கூடிய ஒரு களங்களை பார்த்துருக்கோம்.
அதை பார்த்துருக்கோம் அப்படின்னா இப்போ வந்து அண்ணா திமுகவில் ஜெயலலிதா அம்மையாரோட பு புகைப்படம் போட்ட ஒரு செயின், எம்ஜிஆர் அவர்கள் புகைப்படம் போட்ட மோதிரம், இப்போ விஜயகாந்த் அவர்கள் அவரோட சின்னம் கொடி சின்னம் போட்ட அந்த ஒலிம்பிக் தீபம் போட்ட ஒரு மோதிரம், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்துருப்போம்.
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி சொல்றீங்களா?
இல்லை அது மாதிரி இருக்கு. ஆனால் எல்லாருடைய அந்த நெஞ்சிலையும் விஜய் அவங்களுடைய அந்த தலைவருடைய அந்த ஒரு பேர் அந்த பச்சை குத்தப்பட்டிருக்கு, டேட்டோ மாதிரி எல்லாருடைய அந்த எல்லாருடைய அந்த இதுவும் பார்க்கும் பொழுது அதாவது தங்களுடைய அந்த உயிரை தாண்டி அவரை ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு களம் அந்த இடத்துல நம்ம பார்க்க முடிஞ்சு அது ஒரு பெரிய பிரமிப்பாக இருந்தது.
டாட்டோ மாதிரி
எந்த அதாவது தமிழக வர அரசியல் வரலாற்று கழகத்தில் இப்படி ஒரு தலைவருக்கு இவ்வளவு ஒரு தேடலோட அந்த தொண்டர்கள் இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது. அவ்வளவு ஒரு ஈடுபாடோட அந்த தொண்டர்களை பார்க்க முடிஞ்சது.
தொண்டர்கள்னா எப்படி செங்கல்பட்டு மாவட்டத்தை ஒட்டி உள்ள தொண்டர்கள் ஸ்டேட் ஃபுல்லாகவே
இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து வந்திருந்தாங்க. டோட்டலி தமிழ்நாடு ஃபுல். ஆமாம், எல்லா இடத்துலேருந்து வந்திருந்தாங்க. அதை வந்து மிக சிறப்பாக அதாவது ஒரு எப்படி எப்படி சொல்கிறதுன்னா ஒரு நேர்த்தியான கட்டமைப்பு இருந்து அது எங்கேயுமே எந்த இடத்துலையுமே ஒரு பிசுகு இல்லாமல் ஒரு நேர்த்தியான கட்டமைப்பு. அது அதை அதை ரொம்ப தெளிவாக அந்த மேல்மட்ட தலைவர்கள் அதை உருவாக்கி வச்சுருந்தாங்க.
நார்மலாகவே இவங்களுக்கு வந்து கொஞ்சம் பேச வரல, ஒரு வார்த்தையை சொல்லி விமர்சனம் பண்ணுறாங்க தற்குறிகள் அப்படின்ட்டு. நீங்கள் அந்த மாதிரியான ஏதாவது விஷயம் உங்கள் கண்ணில் தென்பட்டுச்சா?
அங்கே மேடையிலையா?
இல்லை அந்த இருக்கக்கூடிய வெளியில அரங்கத்திற்கு வெளியில வந்த நிகழ்வுகள்ல அந்த மாதிரி
இல்லை, வெளியே வெளியே அலங்கத்துக்கு வெளியே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பல கட்சிகளில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாநாடு நடக்குது, ஏதாவது ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட தான் பேட்டி எடுப்பாங்க.
அதில் ஏதோ ஒன்று ரெண்டு சாதாரண ஒரு தொண்டர்கள்ட்ட போய் பேட்டி எடுப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்திருந்த அனைத்து ஊடகங்களை சார்ந்த தோழர்களும் அவங்க எடுத்த பேட்டிகள் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு, அதாவது தொண்டர்களாக வந்திருக்கக்கூடிய, அதாவது தொண்டர்கள்னா பதவி தான், அவங்க ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர் அப்படி இருக்க அந்த பதவியில் இருக்கக்கூடிய பேட்டி எடுத்தாங்க. அந்த பேட்டி எடுத்ததில் நான் அந்த அப்படி ஓரமாக இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் அமைதியாக இருந்து அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் வந்து அவங்க வந்து மிக அதாவது ஒரு நேர்த்தியான அந்த பதில்கள் இருந்தன. அதாவது நாங்கள் வந்து எங்கள் தலைவரை ஏன் நேசிக்கிறோம் அப்படிங்கிறதோட இந்த தமிழகத்தை ஏன் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டு, இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய இக்கட்டு என்ன, இதில் நாங்கள் எப்படி அதை காப்பாற்றுறதுக்கான நாங்கள் களத்தில் நிற்கிறோம், எங்களுக்கு இந்த பூத்து கமிட்டியில் என்னென்ன செயல்பாடுகள் இருக்குது, எஸ்ஐஆர்னா என்ன, இதையெல்லாம் அவங்க ரொம்ப புள்ளி விவரமாக எடுத்து வைக்க அந்த காட்சிகளை பார்க்கும் பொழுது அப்படியே மேலெல்லாம் ஒரு மெய்சிலிருத்த ஒரு காட்சி தான் இருந்துச்சு. அங்கே
ஒரு படித்த பசங்கள்ட்டேருந்து வரக்கூடிய பதில் மாதிரி.
படித்தவங்க படிக்காதவங்க, நேற்று மேடையில் கூட நிறைய மாவட்ட செயலாளர்கள் பேசினாங்க. அதில் படித்தவர்களும் பேசினாங்க, படிக்காதவங்களும் பேசினாங்க. யாருக்குமே அங்கே பாகுபாடெல்லாம் பார்க்கல. அப்படி பார்க்கும் பொழுது அந்த அத்தனை பேருமே ஒரு தெளிவான ஒரு அரசியல் களத்தை தான் எடுத்து வச்சு பேசினதா நான் உணர்றேன். அந்த ஒரு அந்த கட்சியை சார்ந்தவங்கிற களத்தில் நான் அந்த கருத்தை சொல்ல, ஒரு சராசரி பார்வையாளனா நான் அதை பார்த்து நான் சொல்றேன். எல்லாருமே ஒரு தேர்ந்தெடுத்த கருத்துக்கள் தான் படை பண்ணாங்க. இப்போ எல்லாரும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கும், என்னடா எல்லாரும் சின்ன பையங்களா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பரவலாக வைக்கப்படுது. அண்ணா, அதாவது திமுக தொடங்கும் பொழுது, அண்ணா அவங்க திமுகவை தொடங்கும் பொழுது கலைஞர் கருணாநிதி அவங்களுக்கு இருபத்தி மூணு வயசு, மதியழகன் அவங்களுக்கு இருபத்தி எட்டு வயசு, எல்லாருமே சின்னவங்களா தான் இருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து அதுக்கு அடுத்த கட்டங்கள்ல ஒரு மாற்றத்தை உருவாக்குனாங்க. இங்க இவங்களால அது முடியுங்கிறத வந்து அந்த மேடையில அந்த பேசின அந்த ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களோட அந்த பேச்சுகளை வச்சு பார்க்கும்பொழுது நம்மளால் அதை புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு.
இப்போ விஜய் சார் அவர்கள் மேடையில் பேசினாங்க, அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தோம். அந்த விஜய் அவர்கள் பேசி முடிச்சதன் பிறகு அவர் பேசிட்டு போனோன்னா அந்த கூட்டம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலைய ஆரம்பிச்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டோம். அந்த முகத்திற்காக மட்டும்தான் அந்த ஓவர் கட்சி அதை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத அவங்களே வந்து நிறையா தடவை வந்து சொல்லியிருக்காங்க. கட்சி நிர்வாகிகளுமே வந்து விளக்கி வந்து பேசியிருக்காங்க. இது ஒரு விதத்துல மைனஸ் பாயிண்டாவும் அமையுதா?
இல்லை, நான் அதை அப்படி பார்க்கல. அதுக்கு நான் ஒரு உதாரணத்தை கூட உங்களுக்கு சொல்லுவேன். தலைவர் அப்படிங்கிறது தான் எங்களுக்கான அடையாளம். அந்த தலைவரை மீறி ஒரு அடையாளம் இல்லை. அதுக்கப்புறம் கொள்கைகள், கோட்பாடுகள், தலைவரால் எடுத்து வைக்கப்பட்ட கொள்கைகள், கோட்பாடுகள், எல்லாருக்கும், அதாவது எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற ஒரு பெரிய குறிக்கோள், பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் என்கின்ற தத்துவத்தை மையப்படுத்தி பயணிக்கக்கூடிய அந்த சூழல், இவைகளை மையப்படுத்தி அது சரியா அவங்க பயணங்கள் இருக்கு. ஆனால் தலைவர் தான் எங்களுக்கான முதல் பொருள். அதாவது எப்படி பிள்ளையாரை வந்து முதல் கடவுள்னு சொல்றோம், அது போல தமிழக வெற்றி கழகத்திற்கு தலைவர் தான் அந்த முதல் கடவுள். அவரு அந்த மேடையில பேசிட்டு போனோம்னா கூட்டம் கலைஞ்சுன்னா அதுக்கு பிறகு நன்றி உரை தான் போச்சு. அதனால அந்த கூட்டம் கலை தான் தலைவரை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதுல போவாங்க. ஆனால் இது வந்து இது இப்படிதான் கலைஞ்சு போவாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. நேற்று வந்து நாங்கள் மாதவரத்தில் ஒரு ஃபங்க்ஷன், மாதவரம் மாத்தூருங்கிற பகுதியில் ஒரு ஃபங்க்ஷனு, அது தெருமுனை கூட்டம் தான். அந்த தெருமுனை கூட்டத்திற்கு நான், தோழர், அதாவது எங்களுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ராஜ்மோகன் அவங்க, அப்புறம் வந்து ஜெகதீச பாண்டியன் அவங்க, நான் மூணு பேரும் போயிருக்கோம். அங்கே பயங்கர மழை, அதாவது எங்களால் மேடையில் நிற்க முடியாத அளவுக்கு மழை. மழை நனைஞ்சு நாங்கள்லாம் கிடுகிடுன்னு ஆடிக்கிட்டு இருக்கிறோம். கீழே வந்து அவ்வளவு கூட்டம், பெருவாரியான கூட்டம். அந்த கூட்டத்தில் பெண்கள் அதிகம், ஆண்கள் அதிகம், இளைஞர்கள் அதிகம், இளைஞர்கள் அதிகம், வயதானவங்க எல்லாமே நிற்கிறாங்க. யாருமே மழை பெய்தேன்னுட்டு அந்த இடத்த விட்டு நகலங்க. அவங்க அவ்வளோ பேருமே நாங்கள் என்ன பேச போகிறோம், தலைவரை பற்றி என்ன சொல்ல போகிறோம், கட்சியின் கோட்பாடுகளை பற்றி இவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத அப்படி உன்னிப்பாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. முதல்ல நான் பேசினேன், அதுக்கப்புறம் ஜெகதீச பாண்டியன் ஐயா பேசினாங்க, அதுக்கு பிறகு ராஜ்மோகன் அங்க ஒரு எப்படியும் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முப்பது நிமிஷத்துக்கிட்ட பேசியிருப்பாங்க. அப்படி அந்த பேசுகின்ற அந்த அவ்வளவு நேரமே மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. ஆனா ஒரு நபர் அசையல. அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தையும் தலைவரையும் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய கூட்டமாக தான் இன்று தமிழகம் மாறிடுச்சு. அது அங்க இருந்தவங்க வந்து கட்சியை சார்ந்தவங்க மட்டும் நான் சொல்ல மாட்டேன், பொதுமக்களும் இருந்தாங்க. அதனால தான் இந்த அழுத்தமா பயணம். அந்த பொதுமக்கள் இந்த மழையும் பொருட்படுத்தாம நிக்கிறாங்கன்னா தமிழக அரசியல் களத்துல வந்து ஒரு மாற்றம் தேவை அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. இது ஏன் தேவைன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய திமுகவை மையப்படுத்தி எழும்பி இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு தான். ஏன்னா திமுகவை பொறுத்த மட்டும் வந்து நீங்க அந்த நாலரை வருஷம் முடிஞ்சு இப்போ முடிய போகுது, இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள்ல தேர்தல் தேதி அறிவிச்சிருவோம். அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆட்டம் முடிஞ்சு போகும். ஏன் அவங்களுடைய செயல்பாடுகள் மோசமா இருந்ததுன்னா, நம்ம அந்த கஞ்சா வழக்கை மையப்படுத்தி மா சுப்பிரமணியம் அவங்க ஒரு சின்ன செய்தி சொல்லியிருந்தாங்க. இங்க வந்து ஒரு பொட்டு கூட கஞ்சா இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு ஒரு வருடத்திற்கு முன்பு பூந்தமல்லியில காட்டுப்பாக்கங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு நபரை கைது பண்றாங்க. வினோத்துன்னு ஒரு நபரை கைது பண்றாங்க. அந்த நபர் என்ன செஞ்சிருக்காருன்னா, அந்த பகுதியில வந்து கஞ்சாய் விளைய செஞ்சிருக்காரு. அது எதற்கு விளைய செஞ்சாருன்னா மருத்துவத்திற்கு என்று சொல்லப்பட்டிருக்கு, அதான் செய்தி. அப்ப கஞ்சா விளைக்க நம்ம தமிழ்நாட்டுல கஞ்சா விளைஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு அது ஒரு உதாரணமாய் போகுது. சைலேந்திர பாபு அவங்கள வந்து அந்த கஞ்சா அந்த போதை தடுப்பு அதிகாரியா நியமிக்கிறாங்க. நியமிச்சு அவர் ஒன்றரை வருஷம் அந்த பதவியை பார்க்கிறாரு. அந்த ஒன்றரை வருஷத்துல அவரால் கைப்பற்றப்பட்ட கஞ்சாவினுடைய மதிப்பு பதிமூணாயிரம் கிலோ கஞ்சாக்கள் கைப்பற்றப்பட்டன. அப்ப தமிழ்நாட்டுல கஞ்சா இல்லைன்னுட்டு எப்படி சொல்ல முடியும், பொய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். இப்போ எல்லாருமே அதனால அதை பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியை கொடுத்திருக்கு, நமக்கு ஒரு மாற்றம் வேணும்னு எதிர்பார்க்கிறாங்க. எல்லாருமே இப்ப தமிழக வெற்றி கழகத்தை திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ சார், நேற்று விஜய் சார் பேசின அந்த ஸ்பீச்சுக்கு வந்து வருவோம். எல்லாரும் ஒற்றுமையா இருந்து செயல்படணும்னு கை கூப்பி வந்து சொன்னார். சிரிச்ச முகத்தோட தான் வந்து சொன்னார். உள்ள அந்த ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறதுனால தான் தலைவரே மேடையில் ஓப்பனாக அதை பேசுறாரா?
இல்ல, ஒற்றுமை இல்லைன்னு எல்லாம் சொல்ல முடியாது.
ஏன்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த மட்டும் நாங்கள் ஒரு குடும்பம் தான். எல்லாருமே தலைவர் அந்த மேடையில் பேசினாலும் சரி, அங்கே எல்லாருமே சொல்கிறதும் அப்படி தான், நாங்கள் ஒரு குடும்பம் தான். இப்போ எங்கள் வீட்டில் ஒரு கஷ்டம் வந்துன்னா ஓடி வர்றதுக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய யாருனாலும் உடனே ஓடி வருவாங்க. அதுபோல் அவங்க வீட்டில் ஏதோ கஷ்டம்னா நாங்கள் ஓடிப்போம். இதுதான் களம். ஆனால் எல்லாருமே நாங்கள் குடும்பமாக தான் இருக்கோம். ஒரு குடும்பம்னு இருந்தால் அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை இருக்கும், ஒரு முகச்சுழிவுகள் இருக்கும், என்னடா இவன் நமக்கு தம்பியாக இருந்து நமக்கு ஒரு மரியாதை செய்யாமல் போறானேன்னு ஒரு எண்ணம் இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு மன வருத்தங்கள் இருக்கும். இந்த தேர்தல் நேரத்தில் அந்த மன வருத்தங்கள் வேண்டாம், எல்லாருமே நம்ம ஒற்றுமையாக செயல்படுவோம் அப்படிங்கிற அந்த கருத்தை தான் தலைவர் எடுத்து வச்சிருக்கிறார். வேற எதுவும் பெருசா அதுல இல்லை.
அப்போ சண்டை இருக்கு,
சண்டைன்னு அதை நான் சொல்லியே, சண்டைன்னு இப்போ மன வருத்தங்கள் சிலருக்கு சில மன வருத்தங்கள் இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த மட்டும் அது ஆட்சி பீடத்தில் ஏறப்போகிற கட்சிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்குமே அந்த கட்சியில காலகாலமாக உழைச்சிக்கிட்டு இருக்கிறவங்க வந்து புதுசாக வந்து சேர்றவங்க எல்லாருக்குமே ஒரு தேடல் இருக்கும், நம்ம இங்க இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னுட்டு. அப்ப சின்ன சின்ன வருத்தங்கள் வரும். அந்த வருத்தங்களை மையப்படுத்திய ஒரு களங்கள் இருக்கலாம். அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
தனித்து போட்டி தான் அப்படிங்கிறத ஒரு சாம்பிளா சொல்லிட்டாரு அப்படிங்கிறத நேற்று ஸ்பீச்லேருந்து வந்து எடுத்துக்கலாமா
இல்லை அப்படி இல்லை, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இன்னொரு பத்து நாள் பதினஞ்சு நாள்ல தேர்தல் தேதி அறிவிக்க போகுது. அதுக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் நடைபெறுது, தலைவர் என்னென்ன பூகம்பங்களை வீச இருக்கிறார், இந்த திராவிட கட்சிகள்லாம் எப்படி அலறி ஓட போகுதுங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்து பாருங்க.
சார்? நேற்றைய மேடையிலே கட்சி நிர்வாகிகளையும் தாண்டி மற்ற கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கும் இந்த மேடையில் இடம் கொடுக்கப்பட்டுச்சுல, எப்படி சார்?
அது உண்மைதான் சார்.
ஆ,
எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப பரவாயில்ல எல்லா கட்சியும் கூட்டங்களை பார்க்கும்போது அவங்க கட்சியில் யார் நெடுங்காலமாக இருக்காங்க அப்படிங்கலாம் பார்த்து எடுத்து எல்லாம் அந்த ஒரு குறிப்பிட்ட அடையாளங்கள் பண்ணப்படும். இங்கே வந்து இந்த நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டாலே அங்கே வந்து ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அங்கே எல்லாருமே சரிசமம். இப்போ வந்து எங்க அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் நாங்கள் மக்கள் இயக்கத்திலேருந்து களத்தில் நிற்கக்கூடிய எங்களை போன்றவர்கள் அனைவருக்குமே அங்கே மரியாதை எப்படி இருக்கிறதோ அதுபோல வெளியிருந்து வரவங்களுக்கும் அவங்களுக்கும் அந்த மரியாதை அங்கே கொடுக்கப்படுது. அதில் மாற்று கருத்துல அதை மேடையிலே அதை நீங்க பார்த்துருப்பீங்க. வெளியே கட்சிகள்ல இருந்து வந்தவங்களுக்கு கூட ஒரு முன்னாள் எக்ஸ்எம்எல்ஏ இருந்தவங்களுக்கும் மேடையில் இடம் கொடுக்கப்பட்டிருந்து, ஜேசிடி பிரபாகரன் ஐயா இப்போ அவங்களுக்கு எல்லாருக்குமே அது கொடுக்கப்பட்டிருந்து, அது வந்து பார்க்கும் பொழுது எப்படி இருந்துச்சுன்னா ஒரு பூந்தோட்டம், ஒரு நந்தவனத்தை பார்த்த மாதிரி ஒரு, அதை நான் கீழே இருந்து பார்க்கும்போது அப்படித்தான் இருந்துருச்சு. ஒரு நந்தவனத்தை பார்த்த மாதிரி ஒரு சிலிப்பு தான் மனசுக்குள்ள இருந்துட்டு இருந்துச்சு.
பூந்தோட்டத்துக்கு உண்டான ஒரு வசந்த காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது உங்களுடைய பேச்சிலே நல்லா தெரியுது.
வசந்த காலம்ல நாங்க ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு ஒரு அதாவது எப்படின்னு விடியல் காலம் தமிழகத்திற்கு ஆரம்பித்து விட்டது. நீங்க குறிப்பிட்டது போல நாங்க எங்களுடைய வசந்தத்தை நோக்கி நாங்க பயணிக்கல, இந்த தமிழக மக்களுடைய வசந்தத்தை நோக்கி பயணித்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு எங்களுடைய தலைவர் அதற்கான களத்தை தான் சம்பாதித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்தையும் இழந்து இந்த மக்களுக்காக அவர் களத்தில் இறங்கியிருக்கிறார். அவருக்கு பின்னால் நிற்பது என்பது எப்படின்னா ஒரு அதாவது இறை சந்நிதியை பார்த்து ஒரு பக்தன் வழிபட்டுக்கிட்டு நிற்கிற மாதிரி ஒரு களத்துல எல்லாருமே நாங்க நிக்கிறோம், அவ்வளவுதான்.
விடியற் காலம்னு சொல்லிங்கல்ல, விடியல் ஆட்சி அந்த மாதிரி ஏதாவது சொல்ல வர்றீங்களா?
விடியலாட்சி விடியலாட்சின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது விடியல் தந்த ஆட்சியில் ஒண்ணும் இல்லை. எங்களுடைய விசில் சத்தத்தில் விரட்ட போகிற ஆட்சி அது. அது விரட்டப்படும் இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு நாலு ரெண்டு மாசத்துல அது அது அவங்க சாப்டர் க்ளோஸ், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதை பத்தி நம்ம பேசுறதுக்கு ஒண்ணும் இருக்காது.
ஓகே சார், பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.